வீட்டில் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கணும், பணம் ஏதாவது ஒரு வகையில் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா கட்டாயமாக இருக்க வேண்டிய ஐஸ்வர்ய பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது சமையல் அறையிற்கான மிக அற்புதமான டிப்ஸ். இந்த டிப்ஸை தெரிஞ்சுக்கிட்டு ஐஸ்வர்ய பொருள் என்னென்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு கட்டாயமாக அந்த பொருட்கள் இருக்கிறதா அப்படின்னு செக் பண்ணிக்கலாம். வீட்டில் செல்வம் சேரணும்னா இந்த பொருள்களை கண்டிப்பாக வாங்கி வைக்கணும். வணக்கம், நம்ம iraioli thiruvarul சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. வீட்டில் செல்வ கடாட்சம் பெருகுவதும் தரித்திரியம் சூழ்வதும் அந்த வீட்டில் இருப்பவர்களுடைய செயல்களால் தான் அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒரு சில விஷயங்களை சரிவர கடைபிடிக்கும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது எப்போவுமே சுபிக்ஷமாக இருக்கும். அதன்படி பார்த்தோன்னா வாழ்க்கையில் நல்ல செல்வ நிலையான வாழ்வை வாழ அப்படின்னா என்னென்ன மாதிரியான விஷயங்களை நம்ம கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும், எந்தெந்த விஷயமான பொருட்களை கண்டிப்பாக நம்ம வீட்டில் வைத்திருக்க வேண்டும் அப்படிங்கிறத ஒவ்வொன்றா நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீட்டில் செல்வம் நிலைத்திருக்கணும் அப்படின்னா நம்ம செய்ய வேண்டியதுன்னு பார்த்தோன்னா முதல்ல காலை வேளையில் தீபம் ஏற்றுவதை வழக்கமாக வைத்துக்கொள்ள வேண்டும். மற்ற நேரங்களை காட்டிலும் இந்த நேரத்தில் நம்ம செய்யும் ஒவ்வொரு பூஜையும் பல வகையில் பலனை தரக்கூடியது அப்படின்றதுனாலும், அப்படி செய்ய முடியாதவங்க அந்தந்த நாளில் கூறிய விசேஷமான ஹோரையில் பூஜை செய்வது ரொம்பவே சிறப்பாகவே சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் பூஜை அறை எப்பொழுதுமே சுத்தமாகவும் நறுமணத்தோடும் இருக்க வேண்டும் அப்படின்னும், இறைவனுக்கு நறுமணம் மிக்க மலர்களாக சாற்ற வேண்டும் அப்படின்னும், அதோடு சேர்ந்து ஒற்றை இதழ் செம்பருத்தி மலரை வைக்கும் பொழுது தன ஆக்கர்ஷணம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நம்பப்படுது. கண்டிப்பாக பூஜை அறையில் இருக்க வேண்டிய மிக மிக முக்கியமான பொருட்களின் லிஸ்டில் இந்த ஒற்றை செம்பருத்தி அப்படிங்கிறது முக்கியமாக பொருளாகவே இடம்பெற இருக்கணும். பூஜை அறையில் எந்த காரணத்திற்காகவும் சில்வர் பொருட்களை பயன்படுத்தவே கூடாது. செப்பு பாத்திரம், பித்தளை பாத்திரம் அல்லது வெள்ளி நிறத்திலான பாத்திரத்தை பூஜை அறையில் கண்டிப்பாக அந்த பொருள் இருக்குமாறு நம்ம பார்த்துக்கிட்டோம்னாலே செல்வம் சேருவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. தினமுமே நெய்வேத்தியம் செய்தாலும் செய்யவில்லை அப்படின்னாலும் ஒரு செம்பு பாத்திரத்தில் நிறைய தண்ணீர் வைத்து அதில் துளசி, பச்சை கற்பூரம், ஏலக்காய் சேர்த்து தீர்த்தமாக வைத்து அதை தினந்தோறும் நம்மளுடைய வேண்டுதலை சொன்ன பிறகு அதை அருந்தி வர வேண்டுதல்கள் சீக்கிரமாக நிறைவேறுவதற்கான யோகம் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. அதே போல் சமையல் அறையில் இருக்க வேண்டிய பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். செல்வம் சேருவதற்காக சமையல் அறையில் என்னென்ன பொருட்கள் இருக்கணும். சமையல் அறையில் கண்டிப்பாக சல்லடை அப்படிங்கிறது இருக்க வேண்டிய ஒரு பொருளில் முக்கியமான ஒரு பொருள். அரிசி சலிப்பதற்கு கொஞ்சம் பெரிய பெரிய துளைகளிட்ட சல்லடை இருக்கும். இந்த சல்லடை முடிந்தவரை பித்தளையில் வாங்கி வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. முடிந்தவரை சல்லடையை பிளாஸ்டிக்கில் வாங்குவதை தவிர்த்து விட்டு பித்தளையில் வாங்கலாம். ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் கூடுமான வரை அரிசி பானை, அரிசி ட்ரம்னு சொல்லுவோம், அந்த பானையை சமையல் அறையில் வைக்காமல், அரிசி அப்படிங்கிறது சந்திர பகவான் அம்சமாகவே பார்க்கப்படுது. அது சமையல் அறையில் வைக்கும் பொழுது நமக்கு அந்த அளவுக்கு ஐஸ்வர்யத்தை தராது. அப்படிங்கிறதுனால அந்த அரிசி பானையை முடிந்தவரை பூஜை அறையில் வைத்து எடுக்கும் பழக்கத்தை மாற்றிக்கொள்ளணும். அதே போல் அரிசி பானையில் சில்வர் டம்ளர், பிளாஸ்டிக் கப்பு இந்த மாதிரி விஷயங்களை போட்டு பயன்படுத்தாமல் ஆழாக்கை பயன்படுத்துவது ரொம்ப ரொம்ப சிறந்த விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் ஆழாக்கில் அளந்து எடுக்கும் பொழுது முடிந்த வரையில் நிறைவாக அளந்து எடுத்து போடுவது, இது எல்லாமே நம்ம குடும்பம் மேலும் மேலும் ஐஸ்வர்யத்தை பெருக்க உதவி செய்யும். அப்படிங்கிறதுனால இந்த விஷயத்தை தவறாமல் கடைப்பிடிக்கணும். அதே போல் நம்ம வீட்டில் சின்ன சின்ன மாற்றங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் பெரிய பெரிய விஷயங்களை சாதிக்கிறதற்கு உதவி செய்யும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். எல்லாமே நம்ம முன்னோர்களால் பின்பற்றப்பட்டது தான். இந்த மாறுதல்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாறுதல்கள் தான். இதனால் எந்தவித பாதிப்புமே யாருக்குமே கிடையாது. இதை சரிவர நம்ம செஞ்சு நம்மளுடைய குடும்பத்தை செல்வ நிலைக்கு கொண்டு செல்ல முயல்வது அப்படிங்கிறது ஒவ்வொருவருடைய கருத்தாகவே இருக்குது, ஒவ்வொருடைய கடமையாகவும் இருக்குது. இந்த சின்ன சின்ன விஷயங்களை நம்ம தினமுமே செய்து வரலாம். அதே போல் சமையல் அறையில் கண்டிப்பாக எல்லார் வீட்டிலும் அஞ்சரை பெட்டி அப்படிங்கிறது வச்சுருப்போம். அந்த அஞ்சரை பெட்டி அப்படிங்கிறது கூடுமான வரை பிளாஸ்டிக்கில் இல்லாமல் பார்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. முடிந்தவரை அதை சில்வர் அஞ்சரை பெட்டியாக பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா பித்தளையில் இப்போ நிறைய அஞ்சரை பெட்டி வருது, அதை வைத்து பயன்படுத்தலாம். ஆனால் மறந்தும் கூட பிளாஸ்டிக் அஞ்சரை பெட்டியை பயன்படுத்துவது தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் அஞ்சரை பெட்டியில் அதில் இருக்கும் பொருட்கள் மிளகு, சீரகம், சோம்பு, வெந்தயம், கடுகு இந்த மாதிரி பொருட்கள்லாம் அஞ்சரை பெட்டியில் நிரம்ப நிரம்ப எப்பொழுதுமே இருக்குமாறு பார்த்து கொள்ளலாம். அதில் நம்ம எடுத்து பயன்படுத்த பயன்படுத்த மீண்டும் அந்த பெட்டியில் நிரப்பி வைத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. எப்பொழுதுமே அஞ்சரை பெட்டியில் பொருட்கள் நிரம்பி இருந்ததுன்னா நம் வீட்டில் செல்வம் எப்பொழுதுமே நிரம்பி இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அதே போல் உப்பு ஜாடியில் உப்பும் நிரம்பி நிரம்பி இருந்தாலே போதும், வீட்டில் எப்பொழுதுமே செல்வம் செழித்திருக்கும் அப்படிங்கிறது உண்மை. அதே போல் வீட்டில் சமையல் அறையில் எந்த ஒரு பொருட்கள் குறைந்தாலும் கூடுமானவரை அதை வாங்கி சேகரித்து வைத்துக்கொள்வது அப்படிங்கிறது கடைசி விஷயம் காலியாகிற வரைக்கும் பருப்போ அல்லது எதுவாக இருந்தாலும் எண்ணெயாக இருக்கட்டும், கடைசி சொட்டு வரைக்கும் கடைசி விஷயம் வரைக்கும் காலியாகிற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த பொருட்களை வாங்கி நிரப்புறதுக்கு பதிலாக கொஞ்சம் எடுத்த உடனே அதை மீண்டும் வாங்கி அதை சேகரித்து வைத்துக்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த மாதிரி விஷயங்களை நம்ம சின்ன சின்ன மாறுதல்கள் தான் நம் வாழ்வில் மிகப்பெரிய ஒரு அற்புத விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தோன்னா மகாலட்சுமிக்கு விருப்பமான மலர்னு பார்த்தோன்னா தாமரை மலர். அந்த தாமரை மலர் கூடுமான வரை வெள்ளிக்கிழமையில் வாங்கி மகாலட்சுமிக்கு, நம் வீட்டில் இருக்கும் மகாலட்சுமிக்கு சூடும் பொழுது மிக சிறப்பான ஒரு அற்புதமான மாற்றம் நம் வாழ்வில் பார்க்கலாம் அப்படிங்கிறத உண்மை. அதே போல் சனிக்கிழமை தோறும் துளசி இலைகளை பெருமாளுக்கு வைத்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த மாதிரி விஷயங்களை சின்ன சின்ன விஷயங்கள் நம் வாழ்விலும் நம் வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம நிச்சயமாக அதை செய்யணும். பூக்களை பறித்த பிறகு சுத்தமாக நீரில் கழுவிய பிறகுதான் நம்ம சமர்ப்பிக்க வேண்டும். தேவையில்லாத அசுத்தம் நிறைந்த பூக்களை இறைவனுக்கு சூடுவது அப்படிங்கிறது மிக மிக ஒரு தவறான விஷயம். அதே போல் மொட்டுகளோட பூக்களை சமர்ப்பிக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சம்மங்கி பூவும் தாமரை மொட்டுக்களும் மட்டும் படைப்பது ரொம்பவே சிறப்பு. அதே போல் மற்றவர்களிடம் புஷ்பத்தை தானமாக வாங்கி இறைவனுக்கு சூடவே கூடாது. கடையில் கண்டிப்பாக வாங்கி காசு கொடுத்து வாங்கிட்டு வந்த மலர்களை மட்டுமே இறைவனுக்கு சூட வேண்டும் அப்படின்றதும் தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி சின்ன சின்ன மாற்றங்களையும் விஷயங்களையும் நம் வீட்டில் கொண்டு வந்து வீடு செல்வ செழிப்பாக மாறுவதற்கான அத்தனை விஷயங்களையும் நம்ம செய்து மிக சிறப்பான வளமான வாழ்வை சந்தோஷமாகவும் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.